இன்றைக்கி ஃப்ரான்ஸில் மைனஸ் ஒன்று ரெண்டு, அதாவது பாரிஸில் இருக்கிற இடத்துல இந்த மகனை ஸ்கூலுக்கு விட வந்தனா எட்டரை. அழகான ஒரு சந்திரன் உண்டு. இந்த குளிருக்குள்ளேயும் வானத்தில் நின்றார், அல்லது நிலா நின்றா. ஆண்பால் பெண்பால் ரெண்டு பேருக்கும் இணைஞ்சது தான் இந்த நிலா சந்திரன். அதைத்தான் எடுத்துட்டுருக்கிறேன். சரியான குளிர், நிலமெல்லாம் ஐஸ் படிஞ்சு போய் இருக்குது. எங்கட நாட்டுக்கு இது குளிர். காரெல்லாம் ஐஸ் படிஞ்சு போய் கிடக்குது. கார் எடுத்துட்டு வர நேரம் சென்று போயிட்டுது. மகன் இன்றைக்கு லேட்டாக ஸ்கூலுக்கு போயிட்டார். என்னால் இன்றைக்கு அவருக்கு பனிஷ்மெண்ட் இருக்குமென்னு நினைக்கிறேன். என்னால் அஞ்சு நிமிஷம் லேட். ஏன்னா கார் எடுக்கலாம் போயிட்டுது. வெள்ளனா ஸ்கூலுக்கு கொண்டு விடணும்னு நினைக்கிற பேரண்ட்ஸ் கார் எடுக்க போகிற டைமை விட ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் முன்னுக்கு இறங்குங்கோ. நான் இன்றைக்கு லேட்டாக இறங்கினதால் இந்த பிள்ளை லேட்டாக வந்துட்டுது பாவம் ஸ்கூலுக்கு. எங்களாலாவே தண்டனை அனுபவிக்க வேண்டிய ஆயிட்டுது. வெள்ளனை வலிக்கிட்டும் நேரம் இருக்குது தானே இறங்கி வந்தால் காரெல்லாம் ஐஸ் கட்டாயம் நேரஞ்செல்லத்தான் போகணும். எல்லாத்தையும் ஐஸோட ஓட இல்லாது ஆக்சிடென்ட் வரும், ஒன்றுமே தெரியலை. அப்போ தண்ணியெல்லாம் ஊற்றி காரெல்லாம் அந்த கழுவி கழுவி துடைச்சி போட்டு வலிக்கிட்டு வந்தால் எங்களோட ரோட்டெல்லாம் சிக்னலுக்கு நின்று நின்று போக நேரம் சென்று போயிட்டுது. பாவம் இன்றைக்கு டிராஃபிக்கில் மாட்டுப்பட்டு பிள்ளை லேட்டாக வந்துட்டார். கவனம், பள்ளிக்கூடத்துக்கு போகிற ஆட்கள் எல்லாரும் வெள்ளன இறங்கி போங்கோ. அப்போ அவசரமாக காரோட தேவையில்லை. குளிர் நேரத்தில் பிள்ளைகளை பக்குவமாக கொண்டு நேரத்துக்கும் பள்ளிக்கூடத்துக்கு விடலாம்.